அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்ரஊ யாசீன் அலா மௌத்தாக்கும். உங்களில் மௌத்தானவர்களுக்காக நீங்கள் யாசீன் சூரத்தை ஓதுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீதை ஏற்று மௌத்தானவர்களுக்காக யாசீன் சூரா ஓதுவது நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த யாசீன் ஓதுவதனைத்தான் பொதுவாக ஹத்தம் ஓதுவது என்று சொல்வார்கள். ஹத்தம் என்றால் பூரணமாக்குவது என்று கருத்து. திருக்குர்ஆனை முழுமையாக ஓதி அதை பூரணமாக்குவதற்குத்தான் ஹத்தம் என்று பொதுவாக சொல்லப்படும். அந்த ஹத்தம் என்பதுதான் அது மருவி யாசீன் சூரத்தை ஓதுவதற்கும் ஹத்தம் என்று ஆகிவிட்டது. பொதுவாக மௌத்தானவர்களுக்காக திருக்குர்ஆன் ஓதுவதனை ஹத்தம் என்று பொதுவாக சொல்லுகிறார்கள். யாசீன் சூரத்தை மௌத்தானவர்களுக்காக ஓதுவதில் நன்மையுண்டு, அதனுடைய தவாபு போய் சேரும் என்பதில் சுன்னத் வல் ஜமாஅத்தினருக்கு மத்தியில் எந்தவிதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் இதனை வஹாபிகளும் தௌபந்திகளும் மறுக்கின்றார்கள். மௌத்தானவர்களுக்காக யாசின் சூரத் ஓதுவது சேராது என்பது அவர்களுடைய வாதம். அதற்காக அவர்கள் செய்கின்ற ஒரு தந்திரம் என்னவென்றால், மௌத்தானவர்களுக்காக யாசின் சூரத்தை ஓதுங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஹதீத் பலவீனமானது, அதனை ஆதாரமாக எடுக்கக்கூடாது என்று அவர்கள் வாதிக்கிறார்கள். இவர்களுடைய வாதம் அடிப்படையற்றது, பிழையானது. இந்த ஹதீதை அபூ தாவூத் ரஹ்மத்து ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தங்களுடைய நூலிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் அபூ தாவூத் அவர்களுடைய சுனன் அபூ தாவூத் ஆதாரபூர்வமான உசூல் கிதாபுகளில் ஒன்று என்று இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்களும் குறிப்பிட்டு சொல்கிறார்கள். இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹதீது துறையிலும் சட்டத்துறையிலும் மற்றும் ஏனைய எல்லா துறைகளிலும் அவர்கள் பாண்டித்தியம் பெற்றவர்கள். பொதுவாக அறிஞர்களுக்கு மத்தியில் இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு ஒரு தனியான இடம் இருக்கிறது. அறிவிலும் சிறந்தவர், அமலிலும் உயர்ந்தவர். அதனால் அவர்களுக்கு அந்த சிறப்பு இருக்கிறது.
ஒரு முறை அவர்கள் குர்ஆனை அவரோட கிதாபுகளை எழுதி கொண்டிருந்தார்கள். அப்போது இரவு நேரம், அது எண்ணெய் தீர்ந்து போய்விட்டது, எழுத்து முடியவில்லை, எரிந்த விளக்கு அணைந்து விட்டது. உடனே அவருடைய நகத்திலிருந்து ஒரு ஒளி வெளிவந்ததாகவும் அந்த ஒளியின் பிரகாசத்தால் கிதாபை எழுதியதாகவும் அவருடைய கராமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலா அவர்களை ஏற்றுக்கொண்டான், அவருடைய ஆக்கத்தையும் ஏற்றுக்கொண்டான் என்பதற்கு இது ஒரு தெளிவான ஆதாரம் என்று அவருடைய சிறப்பை சொல்கின்ற பொழுது அறிஞர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் பல நூல்களை எழுதியிருக்கிறார்கள். அதில் அதுக்காரு நவவி என்பதும் ஒன்று. பொதுவாக அநேகமான அறிஞர்களால் வாசிக்கப்படுகின்ற நூல்களில் அதுக்காரு நவவியும் ஒன்று. அந்த நூல் அதிகமான ஹதீதுகளை பொதிந்த ஒரு நூல். ஔராதுகள், அமல்கள் இவைகளை ஹதீதுகள் மூலமாகவே இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் அதனில் பதிவு செய்திருக்கிறார்கள். அதனால் அந்த நூல் ஒரு ஆதாரபூர்வமான நூல் என்று இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்களே அந்த நூலின் ஆரம்பத்தில் சொல்கிறார்கள். அர்ஜு அன் யகூன ஹாதல் கிதாபு அஸ்லன் முஅத்தமதன், இந்த நூல் ஒரு ஆதாரபூர்வமான ஒரு நூலாக இருக்க வேண்டும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று கூறிவிட்டு, சும்மலா அதுக்குரு ஃபில் பாபி மினல் ஹாதீதி இல்லா மா கானத் தலாலத்துஹு லாஹிரத்தன் ஃபில் மஸ்அலா, நான் இந்த நூலில் ஒரு பிரச்சனையில் வெளிப்படையான ஒரு ஆதாரம் இருந்தால் அல்லாது எந்த ஒரு ஹதீதையும் இதில் நான் கூற மாட்டேன். நான் இதில் எழுதுகின்ற சகல ஹதீதுகளினுடைய சட்டங்களும் வெளிப்படையான ஆதாரங்களாக இருக்கின்றன. அவை ஆழ்ந்து சிந்தித்து கருத்துக்களை எடுக்கக்கூடிய விதத்தில் நுட்பமானதாக இல்லை. வெளிப்படையான ஆதாரங்களையே நான் இந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறேன் என்று அல் அதுக்கார் நவவியின் 5வது பக்கத்தில் சொல்லி காட்டுகிறார்கள். பின்னால் சொல்லுகிறார்கள், ஹதீதுகளை நாம் சட்டங்களுக்கு ஆதாரமாக எடுக்கிறோம். சட்டங்களுக்கு எடுக்கின்ற ஆதாரங்கள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அமல் செய்வதற்கான நடைமுறைக்கு சார்ந்த அமல்கள் செய்வதற்கு எப்படியான ஆதாரங்கள் தேவை என்பதனை அவர்கள் சொல்கிற பொழுது, அம்மல் அஹ்காமு கல் ஹலாலி வல் ஹராமி வல் பஐ வன் நிக்காஹி வ தலாக்கி வகைரி தாலிக ஃபலா யுஅமலு ஃபீஹா இல்லா பில் ஹதீதி ஸஹீஹி அவில் ஹசனி.
ஹலால் ஹராம் போன்ற விஷயத்திலும் வியாபாரம், திருமணம், தலாக்கு இது போன்ற அமல்களில் சட்டங்களுக்கான ஆதாரம் சஹீஹான ஹதீதாக அல்லது ஹசனான ஹதீதாக இருக்க வேண்டும். ஆனால் இது தொடர்பான விடயங்களில் ஒரு லைஃபான ஹதீது ஒரு தடையை குறிக்கக்கூடியதாக வருமாயிருந்தால் பேணுதலுக்காக அந்த ஹதீதை நாம் எடுத்து அதை நாம் தவிர்ப்பதுதான் நல்லது. ஒரு லைஃபான ஹதீதுகளின் மூலமாக ஒரு வாஜிபோ ஹராமோ சட்டமாக போவதில்லை. ஒரு சுன்னத், ஒரு மக்ரூஹ் லைஃபான ஹதீதுகளின் மூலமாக சட்டமாகலாம். அதனால் ஒரு தடை ஒரு லைஃபான ஹதீதின் மூலமாக வருமாயிருந்தால் அந்த தடை ஒரு மக்ரூஹான செயலாக இருக்கும். பேணுதலுக்காக மக்ரூஹையும் தவிர்ப்பதற்காக அந்த ஹதீதை எடுப்பது ஒரு சுன்னத்தான காரியம் என்று இமாம் நவவி ரஹிமஹுல்லா அதே நூல் 8ஆம் பக்கத்தில் சொல்கிறார்கள். மேலும் அதே நூலில் சுனன் அபுதாவுதை பற்றி அவர்கள் சொல்லுகிற பொழுது, வஅலம் அன்ன சுனன் அபி தாவூத் மின் அக்தரி மா அன்குல் மின்ஹு வகத் ரவைனா அன்ஹு அன்னஹு கால் ذكرت في كتاب الصحيح ما يشبهه ويقاربه وما كان فيه ضعف شديد بينته وما لم أذكر فيه شيئا فهو صالح وبعضه أصح من بعض. நான் எனது அதுக்காரு நபவியில் சுனன் அபுதாவுதிலிருந்து அதிகமான ஹதீதுகளை நான் குறித்திருக்கிறேன். இமாம் அபுதாவுத் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய நூலை பற்றி அவர்கள் சொல்லுகிற பொழுது, நான் என்னுடைய சுனன் அபுதாவுதில் சஹியான் ஹதீதை அல்லது அதுக்கு ஒப்பானதை அல்லது அதுக்கு நிகரான நெருக்கமான ஹதீதுகளைத்தான் நான் கூறியிருக்கிறேன். நான் எழுதி வைத்திருக்கக்கூடிய ஹதீதுகளில் கடினமான ஒரு பலவீனமான ஹதீத் இருக்குமா இருந்தால் அதை நான் தெளிவாக வழங்கப்படுத்துவேன். நான் ஒரு ஹதீதை பற்றி அதனுடைய பலவீனத்தை நான் குறித்து விளங்கப்படுத்தவில்லை என்றால் அது சஹியான ஹதீது தான். அவ்வாறான ஹதீதுகள் சிலது சிலதை விட மிகவும் சஹியானதாகவும் இருக்கும் என்று இமாம் அபூதாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய நூலில் பதிவு செய்யப்பட்ட ஹதீதுகளின் நிலையை பற்றி அவருடைய முன்னுரையில் கூறியிருக்கிறார்கள். இந்த கூற்றை மேற்கோள் காட்டி இமாம் நவவி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், வஃபீஹி ஃபாயிதத்துன் ஹசனத்துன் யஹ்தாஜு இலைஹா சாஹிபு ஹாதல் கிதாப் வகைருஹு.
இந்த அவருடைய கூற்றிலே ஒரு நல்ல அழகான ஒரு பயனுள்ள ஒரு கருத்து இருக்கிறது. இந்த நூலுள்ளவர்களும் ஏனையவர்களும் இதிலிருந்து ஒரு மிக தெளிவான ஒரு விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடிந்ததாக இருக்கிறது. அது என்னவென்றால், வஹிய இதா மா ரவாஹு அபு தாவூத் ஃபி சுனனிஹி வலம் யதுகுர் லுஅஃபஹு ஃபஹுவ இன்தஹு சஹீஹுன் அவ் ஹசனுன். இமாம் அபு தாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்த ஹதீதுகளில் ஒரு ஹதீதில் இது லைஃபு என்று அவர்கள் சொல்லாமல் விட்டால், ஒரு ஹதீதை பற்றி அது லைஃப் என்று அவர்கள் சொல்லாமல் விட்டால் அவர்களிடத்தில் அது சஹியான ஹதீதா இருக்கும் அல்லது ஹசனான ஹதீதா இருக்கும். வக்கிலாவுமா யுஹத்தஜ்ஜு பிஹி ஃபில் அஹ்காம், சட்டங்களை எடுப்பதற்கு சஹீம் ஹசனும் தான் தேவை. அதனால் அவர்கள் லைஃப் என்று சொல்லாத அந்த ஹதீத் ஒன்று சஹீஹா இருக்கும் அல்லது லைஃபா அல்லது ஹசனா இருக்கும். ஆகவே அந்த ஹதீதை நிச்சயமாக சட்டங்களுக்கு ஆதாரமாக எடுக்க முடியும். ஃபகைஃப ஃபில் ஃபலாயிலி, சட்டங்களுக்கே ஆதாரமாக எடுக்க முடியுமா இருக்கும்போது அது சிறப்புகளுக்கு ஒரு சுன்னத்தான காரியங்களுக்கு ஏன் எடுக்க முடியாது என்று இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அல் அதுக்கார் நவவி பக்கம் 14. பின்னால் சொல்கிறார்கள், ஃபைதா தக்கர்ரர ஹாதா, இந்த விஷயம் மிக தெளிவாக உறுதியாகி விட்டதென்றால், ஃபமதா ரஐத்த ஹுனா ஹதீதன் மின் ரிவாயத் அபி தாவூத் வலைஸ ஃபீஹி தலஈஃப் வஅலம் அன்னஹு லம் யுதஇஃபுஹு. நான் இந்த அதுக்கார் நவவியில் சுனன் அபுதாவூதிலிருந்து ஒரு ஹதீதை நான் அறிவித்திருந்தால், எழுதியிருந்தால், அந்த ஹதீதை பற்றி இமாம் அபுதாவூத் அவர்கள் அது லைஃப் என்று சொல்லாமல் விட்டு இருந்தால் அது அவரிடத்தில் லைஃப் அல்ல, அது அவரிடத்தில் சஹியான அல்லது ஹசனான ஹதீத் தான் என்பதனை இந்த வாசிக்கின்றவர்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று முன்னுரையில் இமாம் நவவி ரஹிமுல்லா பக்கம் 14 சொல்லி காட்டுகிறார்கள். இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் அபூதாவூதினுடைய ஹதீதினுடைய தரங்கள் எப்படி இருக்கிறது என்பதனையும் மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள். இக்ரவு யாசீன் அலா மௌதாக்கும் என்ற ஹதீஸ் அபூதாவூதில் வருகிறது. இது அறிவிப்பாளர்களுடைய நிலையை கவனித்து பார்த்தால் இந்த ஹதீத் லைஃபு, குல்து இஸ்னாதுஹு லைஃபுன் ஃபீஹி மஜ்ஹூலானி. இந்த லைஃப் என்று சொல்வதற்கு காரணம் அதில் இரண்டு பேர்கள் யார் என்று தெரியவில்லை, அதனால் தான் அது லைஃப். ஆனால் இமாம் அபூதாவூத் அவர்கள் அந்த இரண்டு பேர்கள் அறியப்படாவிட்டாலும் அதனுடைய கருத்தை சொல்லுகின்ற ஏனைய ஹதீதுகள் இருக்கின்ற காரணத்தினால் அல்லது அவர் பின்னால் அறிவிக்கின்றவர்களில் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை வைத்து அந்த இரண்டு பேரும் அறியப்படாவிட்டாலும் அந்த சொல்லப்படக்கூடிய இந்த கருத்தும் இந்த ஹதீதும் சஹீதான் என்பதனை அவர்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். காரணம், லாக்கின் லா யுதாஇஃபுஹு அபு தாவூத். இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், இது அறிவிப்பாளர்களுடைய வரிசையை பார்க்கும்போது அதில் ஒரு பலவீனம் இருந்தாலும் இமாம் அபு தாவூத் அவர்கள் இந்த ஹதீதை லைஃபாக்கவில்லை. அப்படியென்றால் இந்த ஹதீஸ் அபு தாவூத் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் ஒன்றில் சஹி அல்லது ஹசன், இந்த இரண்டும் சட்டத்துக்கு இந்த தகுமானவைகள். இமாம் நவவி ரஹிமஹுல்லாவுடைய கருத்திலும் இந்த ஹதீஸ் சஹி என்பதே தெரிய வருகிறது. ஆக இக்ரஊ மௌத்தாக்கும் சூரத்து யாசின், மௌத்தானவர்களுக்காக சூரத்து யாசினை நீங்கள் ஓதுங்கள் என்பது சஹியான ஹதீஸ் என்பது இமாம் நவவி ரஹிமுல்லா அவரிடத்திலேயும் இமாம் அபு தாவூத் ரஹிமஹுல்லா அவரிடத்திலேயும் உறுதியாகி விட்டது. ஒரு ஹதீஸ் எல்லோரிடத்திலேயும் சஹியாக இருக்க வேண்டும் என்பது நியதி அல்ல. அப்படி நியதியாக இருக்குமாயிருந்தால் புகாரி ஷரீஃபில் நிறைய ஹதீதுகளை நாம் லைஃப் என்று சொல்ல வேண்டி வரும், முஸ்லிம் ஷரீஃபிலே நிறைய ஹதீதுகளை சஹீஹ் என்று சொல்ல வேண்டி வரும். இப்படி நிறைய ஹதீதுகளை சஹி லைஃப் என்று நாம் சஹி அல்ல என்று சொல்ல வேண்டி வரும். ஆகவே ஒரு ஹதீதை அந்த அறிவிக்கின்றவர் சஹி என்று சொல்வாராயிருந்தால், அதற்கு லாயக்கான பல ஆதாரங்களும் தெளிவாக இருக்குமாயிருந்தால், நாம் மற்றவர் லைஃப் என்று சொல்வது நமக்கு அவசியம் அல்ல. அவருடைய அந்த கருத்தை ஏற்று நாம் அந்த சட்டத்திற்கு அதனை ஆதாரமாக எடுக்க முடியும் என்பது இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவருடைய இந்த கருத்திலிருந்து மிக தெளிவாகவே தெரிய வருகிறது. இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீதை மௌத்தானவர்களுக்கு எப்போ ஓதுவது? சிலர் சொல்லுகிறார்கள் மௌத்தாகின்ற நேரத்தில், அதாவது ஒரு மனிதன் மௌத்தாகுவதற்கான சக்கராத்துடைய நிலையில் இருக்கும் போது யாசின் சூரத்தை ஓதினால் அவருக்கு அந்த வேதனை குறைந்து அவருடைய ரூஹு மிக இலகுவாக கைப்பற்றப்படும், அது அவருக்கு உதவியா இருக்கும், ஒரு ஆறுதலா இருக்கும் என்று சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவரிடத்தில் மா யுகாலு இந்தல் மையத்தி, அவர்கள் ஒரு பாடம் போட்டிருக்கிறார்கள், மையத்திடத்தில் என்ன ஓத வேண்டும், மௌத்தானதற்கு பின்னால் மையத்தை முன்வைத்து நாம் என்ன ஓத வேண்டும் என்றுதான் அந்த பாடத்தை போட்டு இந்த ஹதீதை பதிவு செய்திருக்கிறார்கள். அதற்கு மேல் உள்ள பாடத்தில் ஒருவர் மௌத்தினுடைய கடைசி நேரத்தில், அதாவது சக்கராத்துடைய நிலையில் இருந்தால் அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு பாடத்தை போட்டு லக்கினு அலா மௌத்தாக்கும் கவுல லா இலாஹ இல்லல்லாஹ், நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை அந்த மௌத்துக்கு நெருக்கமாக இருக்கின்றவருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே இக்ரஊ மௌத்தாக்கும் அலா சூரத்தை யாசீன், மௌத்தானவர்களுக்காக நீங்கள் யாசீன் சூரத்தை ஓதுங்கள் என்பதற்கு மௌத்து என்பது உண்மையான மௌத்து தான், மௌத்துக்கு நெருக்கமானவர் என்ற கருத்து அல்ல என்பதனை இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் மிக தெளிவாக சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இப்படி இமாம் நவவி ரஹிமஹுல்லா போன்ற பெரும் ஹதீதுக்கலை மேதைகளான அறிஞர்கள் இந்த ஹதீதுக்கு இப்படி தெளிவான விளக்கங்கள் கூறுகின்ற பொழுது இந்த விளக்கங்களையும் இந்த ஹதீனுடைய நிலைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு அதனை லைஃபாக்கி இவர்களாக ஒரு சட்டத்தை முன்வைத்து நமக்கு சொல்ல வருகிறார்கள் என்றால் இவர்கள் சொல்வது இவருடைய கற்பனை கதையை தவிர்த்து வேறு எதுவுமே அல்ல என்பதனை வாச நேயர்கள் மிக தெளிவாக, இந்த பத்ரு குடும்பத்தில் உள்ளவர்களும் ஏனையவர்களும் மிக தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே மௌத்தானவர்களுக்காக சூரத்து யாசின் ஓதுவது ஒரு சுன்னத்தான காரியம். அது இந்த ஹதீதின் அடிப்படையில் உள்ள ஒரு காரியம். அதற்கு லைஃபான ஹதீத் அல்ல, சஹியான ஹதீதை ஆதாரம் இருக்கிறது என்பது நமக்கு தெரிய வருகிறது. அடுத்ததாக மௌத்தானவர்களுக்கு யாசின் ஓதுவது என்பது வாஜிபான ஒரு செயல் அல்ல, கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்ற ஒரு கடமை அல்ல. இது ஒரு சுன்னத்தான காரியம். விரும்பினால் செய்யலாம், விருப்பமில்லை என்றால் விடலாம். ஒரு சுன்னத்தான காரியத்திற்கு ஒரு லைஃபான ஹதீதை ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியும். ஹதீது லைஃப் என்றால் அதனுடைய கருத்து லைஃப் அல்ல, அறிவிக்கின்றவர்களுடைய நம்பகத்தன்மையில் பலவீனம் இருக்கிறது என்பதுதான் அர்த்தமே தவிர ஹதீதை பற்றி அங்கு கருத்தல்ல. லைஃப் என்பதும் ஹதீது தான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது என்று உறுதிப்படுத்தப்பட்டதுதான். ஆகவே பொதுவாக இரண்டு தரப்பிலும் பார்த்தாலும் இந்த ஹதீதின் அடிப்படையில் மௌத்தானவர்களுக்காக நாம் சூரத்து யாசின் ஓதுவது ஆகுமான ஒரு காரியம், அது அவர்களுக்கு பிரயோசனம் செய்யும், அது நல்ல காரியம் என்பதனை புரிந்து விளங்கி நாம் நல்வழியிலிருந்து செய்து வந்த அந்த தூய அமல்களை தொடர்ந்து செய்வதற்கு நாம் முனைவமாக. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.